வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பூஸ்டன் பிஸ்னஸ் சொல்யூஷனில் இருக்கக்கூடிய வாய்ஸ் ப்ராசஸ்க்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு என்ன படித்தவங்க முயற்சிக்கலாம், என்னென்ன ஸ்கில்ஸ் நம்மள்கிட்ட தேவைப்படுது, எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலையா? ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ, எனி கிராஜுவேட் முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 32 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம்.
நம்ம பார்க்கக்கூடிய முதல் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, Airtel ப்ரீபெய்ட் வாய்ஸ் ப்ராசஸ்க்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் தமிழ் உங்களுக்கு நல்லா பேச தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசிக் இங்கிலீஷ்னாச்சும் தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 11,500 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, Airtel DTHக்கான வேலைவாய்ப்பு. இந்த வேலைக்கான லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் தமிழ் உங்களுக்கு நல்லா பேச தெரிஞ்சிருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக உங்களுக்கு பேச தெரிஞ்சிருந்தால் போதுமானது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் இருக்கும் மாதந்தோறும் உங்களுக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, Airtel postpaid voice ப்ராசஸ்க்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு தமிழ் நன்றாக பேச தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷும் நல்லா உங்களுக்கு பேச தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,000 அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 9 ஹவர்ஸ் நமக்கு டியூட்டி ஹவர்ஸாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து இரவு 11 மணி இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் 9 ஹவர்ஸ் உங்களுக்கு டியூட்டி ஹவர்ஸாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் காலைல 6 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை இடைப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு 9 ஹவர்ஸ் டியூட்டி ஹவர்ஸ் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வேலை நாட்களை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 6 நாட்கள் உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும். 1 டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேஷனல் ஆஃப் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாச்சாலை மவுண்ட் ரோடு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இவருடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய அப்டேட் ரெசியூமை ஷேர் பண்ணுங்கள். கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க.
மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.